ஹலோ வைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே 46ஓட ப்ரோமோ ஒன் தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோ ஒனில் ஃபஸ்ட்டு பர்ஃபார்மர் யாருன்னு சொல்லுங்கன்னு சொல்ல கெமி வந்து சாண்ட்ராவை சொல்கிறாங்க, பாருவும் வந்துட்டு ரம்யாவை சொல்கிறாங்க, வியானா வினோத்தை சொல்கிறாங்க, சபரி சாண்ட்ரா, அரோராவும் சாண்ட்ரா சொல்கிறாங்க. விக்ரம் வந்து பார்த்திங்கன்னா டேலண்ட் அந்த டீம் கிட்ட இருந்தும் அது வெளியே வரலையோன்னு எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. கெமி பார்த்திங்கன்னா அதாவது கனி வந்துட்டு ஃபஸ்ட்டு டீம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் டீம் இப்போ இது வாங்கியிருக்குன்னா அதுக்கு முக்கியமான காரணம் சாண்ட்ரான்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களால் முடிஞ்சால் நீங்கள் பண்ணி பாருங்கள், எங்களுக்கு இதுவா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அந்த டீம் பண்ணதுன்னு சொல்லிட்டு பிரஜன் ஒரு பக்கம் சொல்கிறாரு. அமித் வந்துட்டு சாண்ட்ராவையும் திவ்யாவும் ஃபஸ்ட்டு பர்ஃபார்மராக சொல்கிறாரு. திவ்யா பார்த்திங்கன்னா இவங்க கனியை சொல்கிறாங்க, வினோத் வந்துட்டு ரம்யாவை சொல்கிறாங்க, எஃப்ஜே வந்துட்டு திவ்யாவை சொல்கிறாங்க, சாண்ட்ராவும் வந்துட்டு திவ்யாவையே ஃபஸ்ட்டு பர்ஃபார்மராக சொல்கிறாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட்டு ப்ரோமோங்க. இந்த ப்ரோமோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.